SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2/11/2024 இந்த நாள் எப்படின்னு பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பிரதமை திதி மாலை 8:22 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை 5:55 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. ஆயுஷ்மான்கிற யோகம் பகல் 11:13 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் நம்ம இந்த இஷ்டிங்கிறத பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு உகந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். இது போக இன்றைய தினம் ஸ்கந்த சஷ்டி உற்சவ ஆரம்பம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. கார்த்தீக சுத்த பிரதமை அப்படிங்கிறதையும் பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. சாந்திரமான மாதத்தினுடைய அந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பது அதற்கான பொருள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:06, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:38, சந்திர உதயம் என்பது காலை 6:30, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 6:19 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் 6:06 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 8:59 முதல் 10:25 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:18 முதல் 2:45 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6:06 முதல் 7:33 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:26 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் பகல் 9:11 வரைக்கும் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற டாபிக்ல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா இந்த மலட்டுத்தன்மை உண்டாவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு காலத்துல பார்த்தோம்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஊருக்கு ஒருத்தருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்புறம் பார்த்தோம்னா ஒரு தெருவுக்கு ஒருத்தருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தோம்னா ரெண்டு வீட்டுக்கு ஒரு தடவை அப்படிங்கிறத விட எல்லோருடைய இல்லங்களிலேயுமே அனைத்து குடும்பங்களிலேயுமே இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி இந்த சிட்டிஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு காலத்திலே இந்த சென்னை, கோயம்புத்தூர் போன்ற ஒரு பெருநகரங்களில் மட்டும்தான் இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படிங்கிறது இருந்தது. இன்னைக்கு பார்த்தோம்னா தெருவுக்கு தெரு எல்லா இடங்களிலுமே, கிராமங்கள் உள்பட எல்லா இடத்திலுமே இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படிங்கிறது வந்து சேர்ந்தெடுத்து. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத, ஒருவேளை கிரகங்களினுடைய சூழல் தான் இப்படி செய்கிறதா? வானிலே கிரகங்கள் எப்பொழுதும் போலத்தானே சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்தில் மட்டும் ஏன் இத்தனை பேருக்கு இந்த குழந்தையின்மை, அதாவது ஒரு மெடிக்கல் சப்போர்ட் இல்லாம நார்மலா குழந்தை பிறக்கணுங்கிறது ரொம்ப அபூர்வமாகி விட்டது. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பெருகிவிட்ட எலக்ட்ரானிக்ஸ் தான் காரணம் அப்படிங்கிறத ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்கா. இது போக இங்க ஒரு சர்வே மாதிரி எடுக்கிறா தெரியுமா? அந்த சர்வே எடுத்து பார்த்தோம்னா பெரும்பாலும் இந்த ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், எலக்ட்ரானிக் உபகரணங்களோடு பணியாற்றுபவர்களுக்குத்தான் இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்திருக்கா. இந்த மடிக்கணினிங்கிறத ஒன்று யூஸ் பண்றா தெரியுமா? அந்த மடிக்கணினி மடிக்கணினின்னு சொல்லி அதை மடியில வச்சுண்டு கடைசியில் அதை அடிமடியிலேயே கை வச்செடுத்துங்கிறா பாருங்க. அந்த விஷயம்தான் நடந்திருக்கிறது. இந்த மடிக்கணினியை உபயோகிக்கும் பொழுது அதில் பார்த்தோம்னா ரிசீவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், வைஃபை அப்படிங்கிறத யூஸ் பண்றா இல்லையா, அதிலேயே டிரான்ஸ்மிட்டர் அப்படிங்கிறது இருக்கும். இதன் மூலமாக இந்த எலக்ட்ரானிக்ஸ் கதிர்கள் என்பது தாக்குகின்றன. அதனால தான் இவர்களுக்கெல்லாம் இந்த குழந்தை பேரிலே தாமதம் என்பது உண்டாகிறது. பெரும்பாலும் இந்த ஆண்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா அவர்களுக்கு அந்த விந்தணுக்களினுடைய எண்ணிக்கைங்கிறது குறையிறது, அல்லது அதனுடைய வேகம், அது டிராவல் பண்ற ஸ்பீடுங்கிறது குறைஞ்சு போயிடுறது. அதுக்காக இவர்களுக்கு மெடிக்கல் சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படுறது. இது போக பெண்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா இந்த ஃபைப்ராய்ட்ஸ் அப்படிங்கிறா, நீர்க்கட்டிங்கிறா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதுல பார்த்தோம்னா நம்ம ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது இது போன்ற அந்த எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதிலே தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய கிரகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது புதன் என்கின்ற கிரகம்தான். இந்த புதன் என்கின்ற கிரகத்தினை ஜோதிடவியல் ரீதியாக அலி கிரகமாக உருவகப்படுத்தி இருப்பார்கள். அதாவது சூரியன் அப்படின்னா அது ஒரு ஆண் தன்மையுடைய கிரகம், சந்திரன்னா பெண் தன்மையுடைய கிரகம், செவ்வாய்னா அது ஒரு ஆண் தன்மையுடைய கிரகம். அந்த வரிசையில பார்த்தோம்னா புதன் என்கின்ற கிரகத்தினை இது அலித்தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகமாகவே பார்க்கிறார்கள். ஆக இந்த புதனுடைய தாக்கம் நிறைந்த இந்த எலக்ட்ரானிக்ஸ் துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது போக இந்த இன்டர்நெட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த இன்டர்நெட் அதாவது இந்த வானவியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் போயின்னு இருக்கு இல்லையா, ஆகாசம் மூலியமா இந்த ஒய்ஃபை இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த டிரான்ஸ்மிட்டிங் இந்த மாதிரி வேவ்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எலக்ட்ரானிக் வேவ்ஸ் மேல் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் என்பது ராகு என்கின்ற கிரகம். ஆக இந்த புதன் ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது என்ன பண்றதுன்னு பார்த்தோம்னா, இந்த காலத்திலே இந்த குழந்தைகளுக்கு, அதாவது இந்த இக்கால இளைஞர்களிடத்திலே அந்த மலட்டுத்தன்மையை உருவாக்குகிறது என்பதை மருத்துவ ஜோதிடர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து எப்படி சார் நம்மளை ப்ரொடெக்ட் பண்றது? இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் இல்லாம உலகமே கிடையாது. எல்லா விஷயங்களிலுமே எலக்ட்ரானிக்ஸுங்கிறது இருக்கு. அப்ப அதிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்து கொள்வதுன்னு சொன்னா மறுபடியும் அதே அடிப்படையான ஒரு விஷயம்தான். அதாவது எல்லா கிரகங்களுக்குமே ஒளி என்பது எங்கிருந்து கிடைக்கிறது? சூரியனிடமிருந்து கிடைக்கிறது. அப்ப அந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது நம்ம மேல படணும்னு சொல்றார். அதாவது மற்ற கிரகங்கள் பலமிழந்து போக வேண்டும் என்று சொன்னால் அந்த சூரிய ஒளியால் மட்டும்தான் மற்ற கிரகங்களை சப்ரஸ் பண்ணி வைக்க முடியும், அதனுடைய பலத்தினை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அதனுடைய கெடு பலன்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு புதன் கிரகத்தினால் உண்டாகக்கூடிய கெடு பலன்கள், ராகு கிரகத்தினால் உண்டாகக்கூடிய கெடு பலன்கள், இது அனைத்திலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சூரியனால் மட்டும்தான் முடியும். அதாவது என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, ஒரு 4 சுவருக்குள்ளாக ஒரு ரூமு, அந்த ரூமுக்குள்ள ஒரு ஏசி அப்படிங்கிறத யூஸ் பண்ணிட்டு எல்லாரும் அந்த குளிரூட்டப்பட்ட அறையிலேயே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த சூரிய ஒளியை இவர்கள் உள்வாங்கிக் கொள்வதே இல்லை. எவருடைய உடம்பிலே அந்த சூரிய ஒளி என்பது படுகிறதோ அந்த சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த இயற்கையான வெப்பமானது எவருடைய உடம்பிலே வந்து விழுகிறதோ அவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் உண்டாவதே இல்லை. ஆக மலட்டுத்தன்மை என்பது நீங்க வேண்டும் என்று சொன்னால் இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய ஒளியும் தேவை, சந்திரனுடைய ஒளியும் தேவை என்பதை புரிந்து கொண்டாலே போதுமானது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானியுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.